போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
சம்பா ரவை என்றாலே நம்ம மார்க் தான். 100% ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
கல்யாண மாலை.
அட்லாண்டா தமிழ் மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் atlanta sirappu peacharangam அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை சென்ற வார தொடர்ச்சி. அடுத்ததான் நாம் எடுத்திருக்கிறது பொருளாதாரம். உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு மாதம் இஎம்ஐ கட்டலைன்னா என்ன நடக்கும், ஒரு சின்ன பொருளாதார குற்றம் நடந்தால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்கின்றது என்பதை பற்றியெல்லாம் எங்களை விட நீங்கள் அதிகம் அறிந்தவர்கள். அதனால் பொருளாதாரம் அயல் மண்ணில் எத்தனை அவசியம் என்பதை பேசுவதற்காக சிந்து வெங்கடாச்சலம் அவர்கள் வருகின்றார்கள். ஃபினான்ஷியல் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் மேலே ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு தொழிலாக தன்னுடைய வாழ்வினுடைய ஒரு அங்கமாக வைத்து கொண்டிருப்பவர். தமிழ் ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. அது ரொம்ப பெரிய பாராட்டுதலை தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது மாதிரி சகலகலா வல்லியாக இருக்கும் சிந்து வெங்கடாச்சலம் பொருளாதாரத்தை பற்றி.
தெவிட்டாத தமிழ் மொழி, குறைவில்லாத கலாச்சாரம், பல நேரங்களில் பாசத்தாலும் சில நேரங்களில் பிரச்சனைகளாலும் பந்தாடிய உறவுகள், திரும்பிய பக்கமெல்லாம் திணற அடித்த விருப்ப உணவுகள், பழக்கப்பட்ட சூழல், இலகுவான மனநலன், இத்தனையும் கிடைத்த இந்திய திருநாட்டை விட்டு இந்த அமெரிக்கா வந்தது எதுக்காக? கண்ணே, விட்டமின் பாவுக்காக. இந்தியாவிலிருந்து பொட்டியை கட்டும்போது அட்லாண்டாவிற்கு போய் உறவுகளை வளர்ப்பேன், மனநலனை மேம்படுத்துவேன்லாம் யாராவது கிளம்பி வந்திருக்கீங்களாங்க? சம்பாதிக்கன்னு அயல் நாடு வந்தவங்கெல்லாம் ஒரு ஓ போடுங்களேன். That's all your honour. காசு, பணம், துட்டு, மணி, ஒரே நோக்கம், ஓஹோன்னு வாழ்க்கை. அதானங்க யதார்த்தம். எந்த ஒரு நோக்கத்திற்காக ஒரு இடத்திற்கு பயணிக்கிறோமோ அதன் மேல்தான் நம் நாட்டம் இருக்கும், இருக்க வேண்டும். சபரிமலை போகிறது சாமி கும்பிடுறதுக்கு, கோவா போகிறது சரக்கடிக்கிறதுக்கு. அந்த டெஸ்டினேஷன் தெளிவு இருக்கணும்லங்க. சொத்து பத்தை விற்று கடனை உடனே வாங்கி அயல் நாட்டுக்கு அப்பீட் ஆகுறதே பொருளை ஈட்டுறதுக்கு. அதையே இழந்துட்டா பின் இங்கு வந்ததன் பொருள் தான் என்ன? அட ஒரு பேச்சுக்கு உங்க மேலூர் மாமா போனை போட்டு என்ன மாப்பிள்ள அமெரிக்கா எப்படி இருக்குன்னு விசாரிக்கிறாருன்னு வைங்க. பேங்க்ரப்சி ஆகி போச்சு மாமா, தெருவில் நிற்க, ஆனால் மொழியையும் பண்பாட்டையும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், மனநலனுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை சொல்லித்தான் பாருங்களேன். மாமா வாயால சிரிக்க மாட்டாரு. கேட்க வந்த திருவிழா காசை கூட கேட்காம காலை கட் பண்ணிட்டு ஓடிடுவாரு. பொருளாதாரத்தை ஏன் அயல் நாட்டில் இழக்கவே கூடாதுன்னு பார்ப்போம். அமெரிக்காவில் மாளிகை போல் வீடுகளில் வசிக்கிறார்கள், உண்மைதான். ஆனா அந்த மாளிகை எங்களை மார்ட்கேஜ் எனும் கேஜிற்குள் 30 வருட கடனாளியாக சிக்க வைத்திருக்கிறதே. நித்திய கண்டம் பூரண ஆயுசுன்னு இருக்கிற ஐடி வாழ்க்கையில தலைக்கு மேல தொங்கிட்டு இருக்க லே ஆஃப் கத்தி என்னைக்கு கழுத்தை பதம் பார்க்குமோன்னு அச்சத்திலேயே ஒவ்வொரு மாசத்தையும் ஓட்டுறோம். இந்தியாவில் லே ஆஃப் இல்லையா? நாங்க கட்டாத இஎம்ஐயா கட்டுறீங்க. ஆனா 1-2 மாசம் இஎம்ஐ கட்டலைனாலும் வீட்டை விட்டு வேணா வெளியேறும் நிலை வரலாம். நாட்டை விட்டே விரட்டப்படும் பயம் இருக்கிறதா உங்களுக்கு? எங்களுக்கு இருக்குங்க. மாச செலவையே சமாளிக்க முடியாத உனக்கு கிரீன் கார்டு எதற்குன்னு எங்க ஊரு ஜி கேட்டார்னா இப்படி பதட்டத்திலேயே இருப்பவன்ட்ட போய் கேளுங்க. மார்ட்கேஜை கூட விடுங்கங்க. மாச செலவுல மார்ட்கேஜ், ஹெல்த் கேர், க்ரோசரிஸ் லிஸ்ட்ல கோஃபண்ட்மியையும் சேர்க்கிற கொடுமையான காலத்துல இருக்கோம். அனிதா பேசும்போது கூட சொன்னாங்க, 40-45 வயசு பிரெட் வின்னர் திடீர் முடிவு. இந்தியாவிலிருந்து ஆசை மகள் மகன் குடும்பத்தை பார்க்க வந்த இடத்தில் பெற்றோருக்கு உடல்நிலை சிக்கல், மழை போல மருத்துவ செலவு, உடனே ஒரு கோஃபண்ட்மி அக்கவுண்ட், கிரவுடு ஃபண்டிங். நம்மளை சுற்றி நடக்கிறது தானே.
இந்தியாவில் இருந்தால் நிலத்தை வைத்தோ நகையை வைத்தோ சமாளிக்கலாம், இல்லை சொந்தக்காரங்க 1-2 பேர் உதவுவாங்க. ஆனால் திக்கு தெரியாத இந்த அயல் நாட்டில் முகம் தெரியா மனிதர்களிடம் யாசிக்க வைக்கும் இக்கட்டான நிலைமை சொல்லவில்லையா? இழக்கவே கூடாதது பொருளாதாரம் தான் என. முதல்ல கொஞ்சம் ஜெயிக்க வைக்கிற மாதிரி ஆசையை காட்டிட்டு பூரா காசையும் புடுங்கிடுவாரே பிதாமகன் சூர்யா. அந்த விளையாட்டுக்கும் வெளிநாட்டு வாழ்க்கைக்கும் வித்தியாசமே இல்லை. அப்படி ஒரு நேக்கான உருட்டு இந்த அமெரிக்காக்காரன் உருட்டு. 12வது வரைக்கும் படிப்புக்கு கூட 10 காசு வாங்க மாட்டானுங்க. ஓசி எஜுகேஷன் என்ன, ஸ்கூல் பஸ் என்ன, பப்ளிக் ஸ்கூலுக்குள்ளேயே பல பலன்னு ஜிம் என்ன, லைப்ரரி என்ன, அடடடடடா இவ்வளோ நல்லவங்களாடா நீங்கன்னு நமக்கே கண்ணு வேர்க்கும். சேர்த்து வச்சு உருவானுங்க பாருங்க. காலேஜ் வந்ததும் பாதிக்கப்பட்டவங்க. அதுவும் உங்க புள்ள டாக்டருக்கு படிக்கலாம் ஆசைப்பட்டுச்சுன்னா முடிஞ்சு உங்க கதை. அது டாக்டர் படிக்கிறதுக்குள்ள நீங்க 7-8 தடவை ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி வந்துருவீங்க. ஸ்ட்ரெஸ். அடங்கப்பா, இந்த ஃபாரின் யானைக்கு நம்மளால தீனி போட்டு ஆகாதப்பா, நான் இந்தியாவை பார்த்து போறேன், கிளம்பிட முடியுமா? வாய்ப்பே இல்லை. நம்ம பெத்த ரத்தினங்க பிறந்த இந்த நாட்டை விட்டு ஒரு இன்ச்சு கூட நவராதுங்க. இங்கேயே தான் படிக்க வைக்கணும், இங்கேயே தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். படிப்பு, வேலை, கல்யாணம்னு அதுங்க பொழப்புக்கு நம்ம பொழப்பத்து போய் ஊர் ஊரா ஓடணும். இதுக்கு நடுவுல நாயகன் கமல் சொல்ற மாதிரி 4 காசு சேர்க்கறதுக்கு சாவணும். இப்படி திரும்பி போக இயலாத திரிசங்கு சூழலில் சிக்கி கொண்டதாலேயே பொருளாதாரத்தை இழக்காமல் இருப்பது அயல் நாட்டு வாழ்வில் அத்தியாவசியமாகிறது. சம்பாதிச்சதை பாதுகாக்கத்தானங்க இன்சூரன்ஸு. எனக்கு என்னமோ இந்த நாட்டில் இன்சூரன்ஸ் கட்டுறதுக்காகவே சம்பாதிக்க போற மாதிரி ஒரு feeling. Health insurance, life insurance, auto insurance, disability insurance, வீட்டு இன்சூரன்ஸ், விளக்கமாட்டு இன்சூரன்ஸ், லிஸ்ட் பெருசா போய்கிட்டே இருக்கு. அதாவது நமக்கு தான் வந்து அதிர்ஷ்டம் அம்பாசிடர்ல வந்தா பிரச்சனை ஃப்ளைட்ல வரும். ஒரு மாசம் இன்சூரன்ஸ் எடுக்காம விட்டீங்கன்னா கேரண்டியா அந்த மாசம் சனி நம்ம ஜாதகத்துல சல்சா டான்ஸ் ஆடும்.
ஆனந்த அனுபவம் அரோமானே. ஆனந்த அனுபவம் அரோமானே.
Atlanta Tamil மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் atlanta sirappu peacharangam அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை தொடர்கிறது.
தாய்நாடு சார்ந்த பல விஷயங்களை இழந்து விட்டுத்தான் வாழ்ந்து வருகிறோம் இந்த அந்நிய தேசத்தில். நம்ம எல்லாருமே அதுக்கு சாட்சி. அதுக்காக இந்தியா திரும்பி போயிட்டோமா? ஆனால் பொருளை இழந்திருந்தால் பல பலன்னு புடவையை கட்டிட்டு பொழுதுபோக்குக்கு kalyanamalai பார்க்க வந்திருப்பீங்களா? இந்தியாவில் இருக்கவங்கள ஜிஎஸ்டி அதிகம் பாதிச்சிருக்குன்னு தெரியும். இந்தியாவுக்கு ஜிஎஸ்டி மாதிரி அயல் நாட்டில் இருக்கவங்கள பாதிக்கிற ஒரு டீ இருக்கு. அது அசிடிட்டி ஆர் ஸ்டொமக் பர்ன். உனக்கு என்னம்மா, நீ ஃபாரின் வாழ்றீங்க ப்ரோ, வாழ்றீங்க சிஸ் அப்படின்ட்டு வாட்ஸ்அப்பில் வந்துடுறாங்க. வாழாம பின்ன நான் என்ன ஜடமா, இல்லை நீங்கள் என்ன பேய் பிசாசா? அரசாங்கத்திட்ட சொல்லி இவங்களெல்லாம் மொத்தமாக பிளாக் பண்ணி வைக்க முடியாதா? இந்த வாழ்ந்து காட்டணுங்கிற கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் இருக்கு பாருங்க, முடியலை. வீடு, காரு, வெக்கேஷன்னு ஒரு வே ஆஃப் லைஃப்க்கு பழகிட்டா you have to keep maintaining that life style. வேலை போயிடுச்சு, ரிட்டையர் ஆயிட்டேன்னு எல்லாம் டொமால்னு லெவலை இறக்க முடியாது. இறுதியாக இன்ஜினியரிங் முடித்ததுமே வீசா எடு கொண்டாடுன்னு இப்பெல்லாம் கொத்து கொத்தா வெளிநாட்டுக்கு கிளம்பி வந்துடுறனால இந்த ஊர்லேயும் அண்ணன் தங்கச்சி அத்தை மாமான்னு சில சொந்தங்கள் சூழ இருக்கும். அப்படி ஒரு உறவு வீட்டில் ஒரு எமர்ஜென்சின்னு வைங்க, நீங்கள் போய் தம்பி உடம்புன்னு இருந்தால் முடியாமல் வரத்தான் செய்யும், அக்கா இருக்கேன், மாமா இருக்காங்க, மற்றும் நம் உறவினர்கள் எல்லாம் இருக்காங்க, பிறந்தவெல்லாம் ஒரு நாள் போவத்தானே வேணும். பைசா நவுட்டாம பேச்சு மட்டும் பேசுனீங்கன்னு வைங்க, கஷ்டத்தில் இருக்கவன் கல்லை கொண்டு அடிச்சு உங்களை துரத்தி விட்டுருவான். அதுவே ஹாஸ்பிட்டல் பில்லை முழுசா கட்டி விட்டுட்டு ஒன்றுமே பேசாம கையை பிடிச்சி 2 நிமிஷம் நின்றுட்டு வாங்க, அந்த உதவி கொடுக்கும் பலமே தனி. சோறு முக்கியம்தான் குமாரு, ஆனா அந்த சோறை வாங்குறதுக்கே காசு முக்கியம் குமாரு. வெளியூர் ஆட்டக்காரவங்கெல்லாம் என்ன வேணாலும் பேசலாம், ஆனா உள்ளூர் உருட்டு தான் உண்மையான உருட்டு. எந்த நாட்டிலுமே இழக்கக்கூடாதது பொருள். அதிலும் அயல் நாட்டு வாழ்க்கையின் ஆரம்ப புள்ளியாக மட்டும் இல்லாமல் அதை செலுத்தும் அச்சாணியாகவும் இருப்பது பொருள். மொத்தத்தில் அயல் நாட்டு வாழ்வின் ஆதாரமே பொருளாதாரம் தான் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
உங்க ஊர் 3 பேர் பேசியாச்சு. இந்த மண்ணில் இருந்து கொண்டு இத்தனை சிறப்பாக பேசிய இந்த மூவருக்கும் தமிழகத்திலிருந்து வந்திருக்கும் எங்கள் சார்பில் வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். சின்னதாக வந்து நின்னாங்க. ஆனால் சிந்து வந்து அவங்க பேசினது எவ்வளவு தூரம் உங்களுக்கானது என்பது உங்களுடைய கரவொலியிலிருந்து புரிந்தது. அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உள்ளூர் உருட்டு தான் உருட்டுனாங்க, அதுக்காக தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்களை அப்படியே அமிச்சிட முடியுமா என்ன? அவர்கள் சொன்னதில் ஒரு விஷயம், மிக முக்கியமான ஒரு விஷயம், பொருளாதாரத்திற்காகத்தான் வந்திருக்கிறோம். கரெக்டு தான். ஆனால் சொந்த மண்ணில் நீங்கள் யாருமே இல்லாமல் எத்தனையோ வயதானவர்கள் எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அவர்களை பற்றின கவலை அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் எப்பொழுதுமே உணர்ந்தது உண்டு. ஆனால் என்ன ஒரு விஷயம், டிக்கெட்டோட விலை, இங்கே இருக்கிற தட்பவெட்பம், இதெல்லாம் வச்சு பார்த்தா எப்போ பார்த்தாலும் அம்மா அப்பா இங்கே வர முடியல, நீங்களும் அந்த ஊருக்கு போக முடியல, அதுக்காக விட்டுடவா முடியும்? உறவுங்கிறத பேணி பாதுகாக்க வேண்டாமா? அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத யார் சொல்ல முடியும்? pulavar ramalingam தான் பேச முடியும். மிகச்சிறந்த பேச்சாளர், 50 ஆண்டுகளாக தமிழ் கூறும் நல்லுலகிற்கு நல்ல கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கும் நல்லாசிரியர் விருது பெற்ற pulavar ramalingam அவர்களை உங்கள் வாழ்த்துக்களோடும் கரவொலியோடும் அழைக்கின்றேன்.
அட்லாண்டாவில் இருக்க இல்லை, அயல் மண்ணில் இருக்கிற பொதுவாக இருக்கிற அத்தனை பெண்களையும் பார்த்து நான் கொஞ்சம் மனசு கொஞ்சம் சங்கடப்பட்டது. பாவம் அந்த பெண்கள், ஒரு சண்டை போடுறதுக்கு நாத்தனார் கிடையாது, மாமியார் கிடையாது. இந்த நாத்தனார் மாமியார் இல்லாதனால நம்மால் தான் ஏன் மாட்டின்னு முழிக்கிறான்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். kalyanamalai.com.
33 ஆண்டுகளுக்கும் மேலாய் தங்கமயில் ஜுவல்லரி தமிழகமெங்கும்.
தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.